அன்றைய காலகட்ட படங்கள்லாம் தம்பி, அப்போ உள்ள படங்கள் உள்ள பாடல்கள் எல்லா பாட்டும் ஹிட்டு தம்பி. ஒரு படத்தில் 5 பாட்டுனா 5 ஹிட்டு தான். பாட்டுக்காக வேண்டிய படம் ஒன்றுச்சு அன்னக்கிளி. நீங்களாம் பாட்டு படத்தில் பாட்டா தம்பி இருக்கு, ஒரே சத்தம் தான். அது மாதிரி பாட்டுல இறைச்ச ஒரு கன்றாவையும் புரியல
இப்ப ரீசெண்டா கூட ஒரு பாட்டு இந்த அலையவன் சொல்லிலாம் ஏதோ ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு. கேட்டதுல ரொம்ப சிறந்த பாடலாம் இந்த பாடல் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குலாம் போக ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
தம்பி. பொண்ணு பார்த்தா பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஃப்ளைட் ஓட்டுறது மாதிரி காமிக்கிறாங்க தம்பி. சேர் ஆட்டோ டிரைவரை லவ் பண்ணிட்டு போகிற மாதிரி காமிக்கிறது ப்ராக்டிக்கலா? இது எங்கே நடக்குது? யார் கல்யாணம் பண்ணுறீங்க? யாருமே இல்லை. இயற்கைக்கு மாறான ஒரு தியரிக்களை கொண்டாந்து நம்ம மேலே திணிக்கிறாங்க. டேப்லெட்டை பற்றி பேசுகிறாங்க, சிந்தட்டிக் ட்ரக்ஸை பற்றி பேசுகிறாங்க, கொக்காயினு ப்ரௌன் சுகரை பற்றி பாடம் நடத்துகிறாங்க தம்பி. உட்காந்து கல்லியில் எழுதின லவ்வை வந்து பள்ளியில் காட்டுறாங்க தம்பி. ஒரு வயசு இருக்குது, ஒரு வரம்பு இருக்குது. ஒன்று செக்ஸ் எஜுகேஷனையும் ப்ராப்பராக பண்ணணும். நெருப்பு சூடும்னு குழந்தைய ஒரு வாட்டி லைட்டாக மெழுகுவர்த்தியில் கை வச்சு எடுத்துட்டீங்கன்னா அது நெருப்புக்கிட்ட போகாது புள்ள. நீ நெருப்புக்கிட்டையும் போக விட மாட்டேற, அதை பற்றியான ஆர்வத்தையும் அதிகப்படுத்துற. அப்போ தப்பான சொசைட்டி தானே உருவாகும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
1990கள்ல இருந்து 2010 வரைக்கும் ஒரு சினிமா வாழ்க்கை நம்ம பார்த்திருப்போம். அதாவது சினிமா பார்க்குற விதமா இருக்கட்டும், விமர்சனம்ன்ற ஒன்று இருக்காது. படத்துல குறைகள் இருந்தா நம்ம அதை பத்தி பேசியிருக்க மாட்டோம், எதுவும் சொல்ல மாட்டோம். இந்த 2010 2015க்கு அப்புறம் நம்ம ஒரு சினிமா லைஃப் பார்க்குறோம் சார், இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ
இல்லை ஆக்சுவலாக நீங்கள் நிஜ சினிமா ஒரு லைவ் சினிமா பார்க்கணுன்னா நீங்கள் வந்து 90களுக்கு முன்னாடி உள்ள படங்களே பாருங்கள், உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இன்றைக்கி கூட மனிதன் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மனிதன் இல்லை, ரஜினிகாந்த் நடித்த மனிதன் ரீ ரிலீஸு, கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணாங்க, போய் பார்த்தேன்.
ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இப்போ
பழைய படங்கள் எங்கேயாவது ரிலீஸ் ஆகும், போய் பாரு. சும்மா சாதாரண திரையரங்கில் ஓடும், நல்லாயிருக்கும் அந்த படங்கள்லாம். மகேந்திரன் டேரக்டர் மகேந்திரனை பற்றியெல்லாம் இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. முள்ளுமலர் மகேந்திரன், செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் மகேந்திரன், உதிரிப்பூக்கள் மகேந்திரன், முள்ளுமலர் மகேந்திரன், மெட்டி ஒலி மகேந்திரன், இப்படி சொல்லிகிட்டே போகலாம் அவரோட இயக்கங்கள்லாம். அப்புறம் பீம்சிங்கோட இயக்கங்கள், அப்புறம் சிங்கீத சீனிவாசராவோட இயக்கங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் அடிச்சிக்க முடியாது. ஆனால் அன்றைய சினிமாவை இன்னைக்கு வரைக்கும் அப்டேட்டாக கொண்டு வந்த ஒரே ஆள் டாக்டர் பத்மஸ்ரீ கமலஹாசன் மட்டும்தான். மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு வருஷம் 20 வருஷத்துக்கு பின்னாடி உள்ள சினிமா அவர்கிட்ட கையில் இருக்குது. அன்றைய காலகட்ட படங்கள்லாம் தம்பி, ரொம்ப பணக்கார வீட்டு ஹீரோ கிளாஸில் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு சுற்றுவார். அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு டேய், அப்போல்லாம் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பணக்கார வீட்டு பசங்களுக்கு பேர் பார்த்தா ராஜேஷ், ரகு, இந்த மாதிரி ஒரு மாதிரி ராகுல் ஒரு மாதிரி இருக்கிற பேரெல்லாம், அந்த மாதிரி பேர்கள்.
ராகுல்.
டேய் ரகு, ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கிறா, இந்த மாதிரி தான் அவங்களுடைய படங்களே இருந்துச்சு. நீங்கள் இவர் அதுக்கு பிறகு டி ராஜேந்திரோட படங்கள், ஒருதலை ராகம்லாம் பாருங்கள். எங்கள் மாவட்டத்துக்காரரு, இப்போ மாவட்டம் பிரிஞ்சிட்டு, அவருடைய படங்கள்லாம் நல்லா இருக்கும். அந்த காதலை சொல்லாமே முழுங்கி முழுங்கி போகிறது. ஆனால் இப்போ உங்களை பார்த்தா பூமர் மாதிரி இருக்கும், அது எனக்கு தெரியல, பட் எனக்கெல்லாம் பிடிக்கும். இதயம்லாம் அப்போ உள்ள படங்கள் உள்ள பாடல்கள் எல்லா பாட்டும் ஹிட்டு தம்பி. ஒரு படத்தில் 5 பாட்டுனா 5 ஹிட்டு தான். பாட்டுக்காக வேண்டிய படம் ஒன்றுச்சு அன்னக்கிளி.
அன்னக்கிளி ஃப்ளாப்பு, வேறு இளையராஜாவோட ஃபஸ்ட்டு படம். ஆனால் அந்த பாட்டு வந்து லாலி லாலின்னு டீ கடையில் வந்து மச்சானை பார்த்தீங்களா மளவாள தோப்புலன்னு ஓட ஆரம்பிச்சு அன்னக்கிளி ஒன்றை தேடுதுன்னு அந்த பாட்டு ஓட ஆரம்பிச்சு டீ கடையில் ஓட ஆரம்பிச்சு மறுபடியும் தேட்டரில் ஓடி வசூல் பிச்சு அலையறிஞ்சு போச்சு. சரிதானா? இப்படி அந்த காலங்களில் உள்ள பொண்ணுங்களாம் பாட்டு படத்தில் பாட்டா தம்பி இருக்கு, ஒரே சத்தம் தான். அது மாதிரி பாட்டில் இறைச்ச பஸ்ஸில் பழைய இப்போ எல்லாம் பஸ்ஸில் கியரெல்லாம் இப்படி வந்துருச்சு தம்பி, சும்மா அப்படி கார் மாதிரி வந்துருச்சு, சவுண்டே கிடையாது, என்ஜினே தான் பின்னி கிடக்க. பழைய பஸ்ஸில் இப்படி இருக்கும் டப்பா மாதிரி.
டப்பா, அதுல வேற ஒரு 3 பேர் உட்கார்ந்து இருப்பாங்கல்ல.
ஆமாம், அதெல்லாம் இல்லைங்க. சொல்கிறது லேட்டஸ்ட் பஸ்ஸில் மேலே ரக்ஸின் அடித்த தனியார் பஸ்ஸில். நான் சொல்கிற கவர்மெண்ட் பஸ்ஸில் உட்காந்தா குக்கர் மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
ஓ,
அது தட்ட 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 தட்டன்னு ஆடும், கியரை போட்டு கட்டேர் கட்டேர்னு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி இருக்குது தம்பி இப்போ மியூசிக்கெல்லாம். ஒரு கன்றாவையும் புரியலை. இப்போ வந்து இப்போ சமீபத்தில் வந்து அந்த முத்தமழை பொழிந்தது பாட்டு ஒன்று தானே கேட்குற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் காது குளிர இருந்துச்சு அந்த பாட்டு. அப்புறம் ஏதாவது பாட்டு சொல்லுங்க நீங்கள், காது குளிர்ந்துருச்சு இந்த பாட்டை கேட்டு என்ன அகம் குளிர்ந்து விட்டதுன்னு ஆச்சு பாட்டு சொல்லுங்க, ஒன்றுமே இல்லை. அந்த காலகட்டங்கள்லாம் சினிமா பாடல்கள் அப்படி இருந்துச்சு தம்பி. கண்ணதாசனோட வரிகள், எம்எஸ்சியோட மியூசிக்கு, அப்புறம் இளையராஜாவோட மியூசிக், ஏன் ரகுமான் சாரோட பிகினிங் ஸ்டேஜ் ரோஜா படம்லாம் கேட்டிங்களா? ரோஜா, காதலன், மே மாதம், ஜென்டில்மேன், அப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். அவருடைய டூயட் இதெல்லாம் வளைச்சி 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 வைரமுத்து சாரும் ரகுமானும் எஸ்பிபியும் சேர்ந்து பாடினாங்கன்னா பாட்டு அள்ளி குவித்தார்கள். அன்றைய காலகட்ட படங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய காட்சிகள்லாம் இருக்காது தம்பி. அந்த வக்கரமான காட்சிகள் இதெல்லாம் ரொம்ப குறைவு. அந்த டூ பீஸில் டான்ஸ் ஆடுறதுக்குன்னே சில டான்சர்ஸ் வச்சுருந்தாங்க. யார்? சில்க் சுமிதா, டிஸ்கோ சாந்தி, இப்படி சில ஒரு 10 ஆர்டிஸ்ட் பேர் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவங்கெல்லாம் இருப்பாங்க. இனி ஹீரோயினாக அப்படி தான் வர்றாங்க. எதுக்கு அவ்வளோ ஒருத்தி தனியாக ஆட வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுத்துக்கிட்டு நீ ஆடுமா நீச்சல் துறையிலே ஆடிட்டு போமான்றாங்க, ஆடிட்டு போகிறாங்க. பார்க்குறீங்களா சினிமாவை? கம்பேரிட்டிவ் அந்த சினிமா இந்த சினிமா பாருங்க. நாங்களாம் எப்படின்னா சூரிய வம்சத்தை பார்த்து தேங்கி தேம்பி தேம்பி இன்னுமே அழுகுற ஆளுங்க.
வானத்தை போல சூரிய வம்சம்,
வானத்தை போலாம் அழுது கரண்ட் அணகொண்டா மிஞ்சிர அழுது நான் நல்லா அழுதுன்னா அது மென்மையாக இருக்கும். ஆனந்தம், மம்முட்டி சார் நடித்த படம் அப்படியே ஒரு குடும்பமாகவே இருக்கும் தம்பி.
ஆனந்தம்.
கழுத்தை பிடிச்சி கர கரன்னு அறக்கிறது, அண்ணன் ஒருத்தரோட இழுத்துட்டு ஓடுறது, தங்கச்சி ஒருத்தர் இழுத்துட்டு ஓடுறதெல்லாம் ஸ்டோரியாக கிடையாது. அப்பாவை பாட்டி வச்சுக்கிறதுலாம் கதையே இல்லை. இப்போ குடும்பம் குடும்பமாகவே படத்தை நகர்த்துவாங்க, அப்படியே நகரம். அதில் ஒரு மாரல் ஸ்டோரி இருக்கும். நம்ம எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும், உழைக்கணும், முன்னேறணும் அப்படின்ற ஒரு கருத்து,
என்ன ஆனாலும் குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாது கடைசி வரைக்கும்.
குடும்பத்தை விட்டு போகக்கூடாது அப்படின்றது இருக்கும். அந்த இப்போ அப்படி இல்லை தம்பி. பையன் பார்த்தா கஞ்சா விற்க போகிறான், பையன் பார்த்தா ஏதாவது ரவுடித்தனம் பண்ண போகிறான், பையன் பார்த்தா கூலிப்படையாக போகிறான், பார்த்தா உன் அம்மா சோறு வைக்குது, நல்லா நல்ல எலும்பு நல்ல கடிச்சு தின்னுப்பா, என்ன புள்ள பாவம் ரத்தம் சிந்தி சம்பாதிக்குது அப்படின்ற அளவுக்கு இப்போ படம் எடுக்கிறாங்க.
ஏன்னா இப்போ இருக்க படத்துல வர ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. ஆனா கையில காசு இருக்கும், பெரிய பெரிய வண்டி இருக்கும், பொண்ணு இருக்கும், எப்பயுமே செலவு பண்ணிட்டே இருப்பாங்க.
ஃபிகர் இருக்கும் பின்னாடி பின்னாடி ஃபிகர் இருக்கும். ஆனால்
ஆனா வேலைக்கு போக மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி
பொண்ணு பார்த்தா பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஃப்ளைட்டு ஓட்டுறது மாதிரி காமிக்கிறாங்க தம்பி. சேர் ஆட்டோ டிரைவரை லவ் பண்ணிட்டு போகிற மாதிரி காமிக்கிறது ப்ராக்டிக்கலா?
இது எங்கே நடக்குது? யார் கல்யாணம் பண்ணுறீங்க? யாருமே இல்லை. அதாவது இயற்கைக்கு மாறான ஒரு ஒரு தியரிக்களை கொண்டாந்து நம்ம மேலே திணிக்கிறாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கல பண்ணிக்கங்கிறது சொல்ல வரல, ஆனால் ப்ராக்டிக்கல் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம மேலே திணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு வந்து வறுமை நிற சிவப்பெல்லாம் பாருங்க, பாலச்சந்தர் டைரக்ஷன், கமலஹாசன். பசி உச்சம் கமலஹாசனுக்கு, வழியே இருக்காது, ஒன்றுமே பண்ண முடியாது. படிச்சிருப்பார், சுயமரியாதை விட்டு கொடுக்காது, எங்கே போனாலும் வேலை பார்க்க முடியாது. கடைசியாக வந்துட்டு நாவிதராக போயிடுவார். இப்போ அவங்க அப்பா வந்துடுவார், பெரிய வித்வானுடைய புள்ள அது. சொல்லுவார் அப்பான்னு இப்படி பார்ப்பார் நாவிதர், பூர்ண விஸ்வநாதன் அந்த கேரக்டர். நான் வேறு வழி இல்லைப்பா, நான் தப்பு செய்யலை, திருடலை, சமாதானம் உட்காருங்க, உங்களுக்கு நான் நாவிதம் பண்ணுறேன்றார். சேர்ல உட்காருவார் அந்த கேரக்டர். ஸோ எப்படி அந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத காமிக்கிறாங்க. உன்னால் முடியும் தம்பி, ஒரு கிராமத்தையே மதுவிலிருந்து அன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ளதுக்கு அன்னைக்கு எழுதியிருக்காங்க பாருங்க. சாராய கங்கை ஓடுது, குடித்தவன் வீதியில் நிற்பான், குடும்பம் ரோட்டில் நிற்கிது அப்படின்னு சொல்லி என்ன ஒரு பாட்டு தெரியுமா அந்த பாட்டெல்லாம். இன்னைக்கு அதுமாதிரி ஒரு பாட்டு சொல்லுங்க பார்ப்போம், சமூக சீர்திருத்தமாக ஒரு சொசைட்டிக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு பாட்டு. அப்படியே மெழுகுவர்த்தி மாரி அன்னைக்கு படம் எடுத்தாங்க தம்பி. அந்த குடும்பத்துக்காக அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சம் கொடுக்குறத தன்னைத்தானே வருத்திக்கிட்டது
ஆனா இப்போ இருக்க 2K kids எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகிற பாட்டை தான் ரொம்ப பெருசா கொண்டாடுறாங்க. இதுதான் பாட்டு, இந்த மாதிரிதான் பாட்டு இருக்குமான்ற மாதிரி அவங்க அதை பெருசா பூம் பண்றாங்களே சார். இப்போ ரீசெண்டா கூட ஒரு பாட்டு, இந்த அலையவன் சொல்லிலாம் ஏதோ ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு. அதுதான் இருக்கலே பெஸ்ட் பாட்டு இந்த 2025 வந்ததுல, இல்ல நாங்க கேட்டதுல ரொம்ப சிறந்த பாடலாம் இந்த பாடல் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
தம்பி. அப்போ உள்ள போலீஸுக்காரங்களே ரொம்ப நேர்மையாக தான் தம்பி படம் எடுப்பாங்க. போலீஸை பற்றின மிரட்டி பிடிச்செல்லாம் கைது பண்ணுவாங்க. ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு, கமலஹாசன் காக்கி சட்டை கமலஹாசன் போலீஸாக நடித்தார். ஆனால் இப்போ அப்படி இல்லையே தம்பி. போலீஸ் வந்து கெட்டவனாக இருப்பாங்க படத்தில் பார்த்தா கெட்டவனாக இருக்க மாட்டாங்க, உளவாளியாக மாறி இருப்பாங்க. அப்படியே அந்த கேங்ஸ்டரோட போய் சேர்ந்து அவங்கள பிக்கப் பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன கள்ளக்கடத்தல்னே சொல்ல தெரியாது தம்பி. எப்படின்னா நம்பியார் இருந்தார், நம்ம 10,000 ரூபா மதிப்பிலான கள்ளக்கடத்தலை அந்த கோப்பி, யார் எம்ஜிஆர் பேர் கோப்பி, கோப்பி பிடிச்சிட்டான், இதே வேலையா இருக்கு, நம்ம கோபிக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கணும், ஜம்போ அப்படின்னு வல்ல பாடி பில்டர் அசோகம் மாதிரி ஆளாக இருக்குவாங்க.
ஆமா,
இப்போ அப்படி இல்லை, சிந்தட்டிக் ட்ரக்ஸை பற்றி பேசுகிறாங்க.
ஏன்னா சின்ன பிள்ளைக்கு கூட இப்படி ஒரு ட்ரக் இருக்கு, இப்படி ஒரு மாத்திரை இருக்குன்னு தெரியும்.
இது என்ன அது அப்படிங்கிற கியூரியாசிட்டி. டேப்லெட்டை பற்றி பேசுகிறாங்க, சிந்தட்டிக் ட்ரக்ஸை பற்றி பேசுகிறாங்க, கொக்காயினு ப்ரௌன் சுகரை பற்றி பாடம் நடத்துகிறாங்க தம்பி. உட்காந்து உட்காந்து தெளிவாக பாடம் நடத்துகிறாங்க. எப்படி
அதாவது பள்ளிக்கூடத்துல எதெல்லாம் கற்பிக்க கூடாதுன்னு நினைச்சு ஒளிச்சு வச்சிருந்தோமோ அது எல்லாமே சினிமா மூலியமா மக்களுக்கு கற்பிச்சுட்டு இருக்காங்கன்ற மாதிரி இருக்கு.
தம்பி அறியாத வயசேன்னு சொல்லி கள்ளிக்கு கள்ளியில் எழுதின லவ்வை வந்து பள்ளியில் காட்டுறாங்க தம்பி.
அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, ஒரு வரம்பு இருக்குது. ஒன்று செக்ஸ் எஜுகேஷனையும் ப்ராப்பராக பண்ணணும், சொல்லிக் கொடுக்கணும். தம்பி ஒரு விஷயத்தை ஓப்பனாக போட்டு உடச்சிட்டிங்கன்னா தப்பே இல்லை. நெருப்பு சூடும்னு குழந்தைய ஒரு வாட்டி லைட்டாக மெழுகுவர்த்தியில் கை வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது நெருப்புக்கிட்ட போகாது புள்ள. நீ நெருப்புக்கிட்டையும் போக விட மாட்டுற, அதை பற்றியான ஆர்வத்தையும் அதிகப்படுத்துகிற. அப்போ தப்பான சொசைட்டி தானே உருவாகும். இப்போ அது எங்கே வந்து நிற்கிதுன்னா, நம்ம கலாச்சாரத்தை சீரழிச்சதில் சினிமாவுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அது வேற முட்டு கொடுக்கும் முனைவர்கள் உடனே கிளம்புவோம், என்னடா கலாச்சாரம் ஒன்றுட்டே இருக்குன்னு. கலாச்சாரம் இருக்குடா எங்கள்கிட்ட. நாங்கள் ஆகச்சிறந்த வள்ளுவனை படித்தவர்கள். எங்கள்கிட்ட கலாச்சாரம் இல்லைன்னு யார் சொன்னது? மிகப்பெரிய பண்பாடு வச்சுருக்கோம், விருந்தோம்பல் வச்சுருக்கோம், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூணையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான் வள்ளுவன். நம்மள்ட்ட ஏன் கல்ச்சர் இல்லை? நம்மளோட கல்ச்சருமே பெரிய மானுடவியல் தம்பி. நம்ம கலாச்சாரம், நம்ம கல்ச்சர் வந்து நீங்கள் வந்து மனிதனுக்கு மட்டும் மேம்பாடு பண்ண கல்ச்சர் கிடையாது. பயிருக்கும் உயிர் உண்டுன்னு சொன்னார் வள்ளலார். அப்போ நம்ம கலாச்சாரம் எவ்வளோ ஸ்ட்ராங்கான கல்ச்சரு. பயிர் வாடிய பயிரை கண்டபோது மனம் வாடினேன்னு ஒருத்தன் சொல்கிறான் ஒரு கவிஞன்னா, இன்னைக்கு சொல்கிறான் மரத்துக்கு உயிர் இருக்குன்னு. டே அப்பயே வள்ளலார் சொல்லிட்டாரு, அதெல்லாம் அது வலிக்குது, அது பாவம் தண்ணி இல்லாமல் தவிக்குதுன்னு சொல்லிட்டாரு வள்ளலார்.
அதே மாதிரி சார் என்னன்னா, இது வந்து சினிமாவில மட்டும் இல்ல, தொலைக்காட்சியில இது வந்து அதிகமா பிரதிபலிக்கிறது நம்ம பார்க்க முடியுது. என்னன்னா ஆரம்ப கட்டத்துல ஒரு 9 மணி ஆயிடுச்சுன்னா ஒரு சீரியல் ஒண்ணு போடுவாங்க, சிக்தி இந்த மாதிரிலாம் ஒரு
சித்தியே கல்ச்சர் சீர்கேடு தான். அதுதான் முத முதல்ல நாடகத்தை கண்ணின்மணி கண்ணின்மணின்னு பார்க்க வச்சுது. நான் பார்த்த கல்ச்சரை சொல்லட்டுமா? நான் பார்த்த டிவி எங்கள் ஊரில் DD1, அது பிறகு பொதிகை, அதுக்கு முன்னாடி தூர்தர்ஷன் இருந்தது.
பொதிகை,
2 நியூஸ் போடுவாங்க. ஒரு தலைப்பு செய்தி 8:30 ஒரு புல் செய்தி போடுவாங்க. ட்ரும் ட்ரும் டிஷ்ஷுன்னு வரும். அதை கூட மாற்றலை கடைசி வரைக்கும். சாயந்தரத்தில் 5 மணிக்கு வயலும் வாழ்வோம், விதையை பற்றி, விவசாயத்தை பற்றி. இப்போ எல்லாம் தேடி தேடி பார்க்குறோம் தம்பி அந்த சேனல். அவங்களும் சலிச்சுட்டாங்க, போங்கடா உங்களுக்கு போட்டு நாங்கள் என்னடா பண்ண போகிறோம் படம் அப்படின்னு. ஒரு படம் ஓடும் ஞாயிற்றுக்கிழமையில 4 மணிக்கு.
அதுக்காக ஒரு வாரம் காத்திருக்க மாதிரி இருக்கும்ல.
ஒரு வாரம் காத்திருக்கணும். அது பஞ்சாயத்து போகிற டிவி தான் எங்கள் ஊரில். அது வெளிச்சம் அடிக்க சின்னூண்டு கட்டடம், அதில் உட்காந்துருப்போம் தம்பி. மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் குடையை பிடிக்கிறது, அது படமும் தெரியாது, ஆண்டனா அப்படியே திருப்புறது. அப்படி பார்த்தோம். அப்புறம் வெள்ளிக்கிழமை ஒரு படம் வந்துச்சு. அதில் வெள்ளிக்கிழமை ராத்திரி ஸ்கூல் விட்டு வந்தோன்னே அப்படியே ஒரு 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 பெரிய சந்தோஷம் அது. அப்புறமா சனிக்கிழமை ஒரு படம் வந்துச்சு, 3 படம். ஆனால் அப்போல்லாம் உண்மையை சொல்லவா, சன் டிவிலாம் ஒரு டிவி இருக்குன்னு எனக்கு தெரியாது. சன் டிவி, விஜய் டிவிலாம் சொல்கிறீங்கல்ல, காட் ப்ராமிஸ் எனக்கு தெரியாது. சென்னையில் எங்கள் சொந்தக்காரவங்க, எங்கள் ஊருக்காரவங்க செட்டில் ஆகியிருக்காங்க சென்னையில், சைதாப்பேட்டையில் தாடண்ட நகரில் இருந்தாங்க. இப்போ ஒரே ஒரு முறை தான் நான் சென்னை வந்திருக்கேன். அப்போ அவங்க வீட்டில் தான் இந்த டிவியெல்லாம் இருக்குது, படம்லாம் ஓடும். அப்படி கேபிள் டிவின்னு ஒன்று தெரியும். கேபிள் டிவினால எனக்கு என்னென்னு தெரியாது. அதுக்கு அப்பாற்பட்ட அப்புறம் வந்து வந்து பார்த்தா விஜய் டிவி, கேபிள் டிவி வந்துச்சு, விஜய் டிவி வந்துச்சு, படம் வந்துச்சு. நாடகங்கள் பார்க்க ஆரம்பித்தோம், விளம்பரங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். அப்படியே டெவலப்மெண்ட் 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 ஆகி டிவிக்காரங்க என்னமோ டெவலப்மெண்ட் ஆகிட்டாங்க. இந்தியா பூரா இருந்த சேனல் உலகம் பூராவெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம என்ன ஆகிட்டோம்னா, உலகம் பூரா சுற்றிக்கிட்டு இருந்தோம், நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டோம்.
செல்போன் உலகமே இதுக்குள்ளே இருக்குங்கிறோம். ஏன் இங்கே உட்காந்து பார்த்துருவோமே, அமெரிக்காவில் என்ன வெதர்னு இங்கே பார்த்துருவோம். டெக்னாலஜி தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. பூமர் கிடையாது, நான் பூமர் கிடையாது, முதல்ல அது தெரிஞ்சுக்கோ. ஆனால் நீ உலகம் பூரா போக வேண்டியவன்டா, போய் யாது முறை யாவரும் கேளீர்னு சொன்னான் கலியன் பூங்குன்றனார். அப்போ எல்லா ஊரும் போவாமே சொன்னான். என் வள்ளுவ பெருந்தகை சொல்லிருக்கான், இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியராது. அப்போ ரெண்டு நேச்சர் இருக்குன்னு வள்ளுவனுக்கு தெரிஞ்சிருக்கல. சுழலும் ஏற்பின்னது உலகுங்கிறா தம்பி, பூமி சுத்துதுரா விவசாயத்தினாலன்னு சொல்றான். அப்போ 2000 வருடத்துக்கு முன்னாடி ஏன் அவ்வளோ பெரிய நாலேஜ் இல்லாமல் செஞ்சால் கம்போடியா வரைக்கும் ராஜராஜோட போர் தொடுத்து அங்கே சிவன் கோயில் கட்டியிருக்காங்க. கம்போடியா போயிருக்கான். அப்போ உலகம் பூரா போக தெரியாமல் இருந்தாங்க. வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்தாருன்னு சொல்கிறான், கண்டுபிடிச்சாருன்னு சொல்கிறான். கண்டெல்லாம் பிடிக்கல தம்பி, இந்தியான்னு ஒரு நாடு இருந்துச்சு. வந்தா வாஸ்கோடகாமா யார் வந்து கண்டுபிடிச்சா? அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட நாகரிகம் இருந்துச்சு. சாமரின்னு ஒரு ஒரு அரசன் தான் அவரை வரவேற்றார் கேலிக்கட்டில். இன்னைக்கு கேலிக்கட் கேரளா கோழிக்கோடு, அங்கே தான் வரவேற்றார். நான் கூட விளையாட்டாக சொல்லுவேன், கேஷியநெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, முந்திரி பருப்பு. What கேஷியநெட்டு போய் பெருசாக விளக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த நான் இது என்னுடைய ஓன் கிரிட்டிசிசம் இது. அங்கே வந்து நிறைய முந்திரி பருப்பு வச்சு விற்றுருக்காங்க கேரளாவில், நிறைய முந்திரி பருப்பு. What is இஸ்ன்னு கேட்டிருப்பான் வாஸ்கோடகாமா. இந்த அம்மா சொல்லிருக்கு காசுக்கு 8ன்னு இருக்கும், கரெக்டு தானே? ஒரு காசு கொடுத்தீங்கன்னா 8 கொடுப்பேன்னு. கேஷியனேட் அப்படின்னு, OS cashew nut, that is cashew nut ஆயிருக்குமோன்னு ஒரு காமெடி உண்டு எனக்குள்ள, ஒரு கிரிட்டிசிசம் உண்டு. அப்படி தான் நம்ம வந்து பரிணாமம் அடைஞ்சோம், வளர்ச்சி அடைஞ்சோம். ஆனால் இந்த வளர்ச்சியெல்லாம் நல்ல வழியில் இந்த செல்ஃபோனை வச்சு நிறைய விஷயம் கற்றுக்கலாம் தம்பி, நிறைய நிறைய உலக விஷயங்கள் நிறைய கற்றுக்கலாம். ஆனால் இது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அரை நிர்வாண குப்பை தொட்டியாக மாறிவிட்டோன்னு எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட அது அது நிஜமாக்கிக்கிட்டே இருக்காங்க. வேற எல்லாமே பண்ணிட்டாங்க தம்பி. முதல் ராத்திரி வீடியோ வரைக்கும் இதில் அப்லோட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் நைட் இருக்குல்ல, அதோட வீடியோ வரைக்கும் இதில் ப்ளே ஆகிட்டு இருக்கு. என்ன வேணும் உங்களுக்கு? இடையில இந்த யூடியூப்பில் வந்து இந்த பான் வீடியோஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணாங்க. வாட்ஸ்அப் குரு சொர்க்கவாசல்னு வச்சாங்க பாரு, லவ் டுடே படத்தில் ஏகப்பட்டது குரூப் இருந்துச்சு. வச்சு எனி டைமும் பிட்டு படம் தான். அதில் பிட்டு படத்துக்குன்னு அப்போ தேட்டர் தனியாக இருந்துச்சு தம்பி. நான் சொல்கிறது 2000 காலகட்டத்தில்.
கண்டிப்பா.
அப்புறம் செல் வந்த பிறகு அந்த பிட்டுப்பட தேட்டர்களே இல்லை, அவங்களும் இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க.